அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
ரெடி? நீ வந்துருமா. அங்க போம்மா, அங்க போம்மா. One second is there. One more person is there.
வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தீனிலே நீ இருந்தால் நில ஒளிதான் சுகந்தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்ததே. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே, நேசமெனும் கோட்டையிலே காவலினும் தீரலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் வீசும் இங்கே பாசப்புயல் மண்ணிலே. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாம்? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
ஆ சூரா அண்ணா போலாம். என்ன?
வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தீனிலே நீ இருந்தால் நில ஒளிதான் சுகந்தருமா?
நீ எங்க இருக்கோ அங்க கொண்டு இறக்கி ஆமா.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
ஆ, எடுத்து போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
பூவை தூக்கி உள்ளே வச்சிருங்கண்ணே. ஆமா,
ஆமா, போடுங்க எல்லாத்தையும்.
இலைலாம் தேவையில்ல, பூ மட்டும் வைங்க.
அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்ததே.
இலை தேவையில்ல.
இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
என்ன மாமா அந்த பக்கம் திரும்பிக்கிற? போட்டோ எடுத்து பண்ண வண்டியில.
வணக்கம், முனைவர் சண்முகவேல். எனது ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப் முகநூல் பக்கத்திலும் வாட்ஸ்அப் பக்கத்திலையும் யூடியூப் பக்கத்திலையும் நமது நண்பர்கள் அளித்த பதிலுக்கு என்னால் பதில் தர இயலவில்லை. காரணம், எனது மாமா திரு ராஜசேகரன் அவர்கள் உடல்நலக்குறைவால் தஞ்சை காமாட்சி மருத்துவமனையில் இறந்ததனால் அந்த இறப்பு எங்களது குடும்பத்தை அனைவரையும் பாதித்தது. அந்த இறுதி சடங்கு முடிந்த கையோடு எனது மாமாவுடைய தம்பி அமெரிக்காவில் அவர் இந்த பேரதிர்ச்சியை கேட்டு அதால் இது இதய அட்டாக், அதாவது ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு அவரும் உயிரிழந்தார். ஆகவே ஒரே நேரத்தில் இரண்டு உயிர்கள் எங்களது குடும்பத்தில் இழப்பு ஏற்பட்ட உள்ள காரணத்தினால் தான் யாருக்கும் பதிலளிக்கவில்லை. அனை அனைத்து நண்பர்களும் ஏன் பதிலளிக்கவில்லை, எந்த காரணம், என்ன காரணம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நான் பதிலளிக்க இயலவில்லை. ஆகவே மொத்த நண்பர்களுக்கும் இந்த வருத்தமான சூழ்நிலையில் இருந்ததால் அனைவருக்கும் பதிலளிக்க இயலவில்லை. நாங்கள் மிகவும் பெரும் துயரம் அடைந்தோம். அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய தூண் அமெரிக்காவில் இருந்த குட்டி மாமா இறந்தது எங்கள் குடும்பத்தை அனைவரையும் பாதித்தது. எனது மாமா எக்ஸ் ஏர்போர்ஸ் ஆர்மி ரிட்டையர்மெண்ட், அவர்களுக்கு இறுதி சடங்கை ஆர்மி அவர்கள் மரியாதையோடு தேசிய கொடி போத்தி அவர்களுக்கு மரியாதை செய்து அந்த ஆர்மி ஏர்போர்ஸ் அவர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆனால் இந்த இழப்பு எங்களுக்கு மிகவும் பேரிழப்பு. இந்த இழப்பிலிருந்து மீள்வதற்கு கொஞ்சம் கடினம்தான். இருந்தாலும் இந்த இழப்பு தொடர்ந்து அண்ணன் தம்பி இருவரும் இழந்தது எங்களால் தாங்க இயலவில்லை. எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் பேர் இத இழப்பு.